வாருங்கள், ஊதிய உலகை உருவாக்குவோம். குட் ஷெப்பர்ட் சிஸ்டர்ஸ் மற்றும் சேலம் சக்தி கைலாஷ் மகளிர் கல்லூரியின் சார்பில் சர்வதேச உலக அமைதி தினம் கொண்டாடப்பட்டது. சேலம் மாவட்ட ஆட்சியர் அலுவலகம் அருகே உள்ள YMCA அரங்கில் நடைபெற்ற இந்த கருத்தரங்கு கூட்டத்தில் பிஷப் அருள் செல்வம் ராயப்பன், தமிழ்நாடு மாநில இமாம்கள் பேரவை உறுப்பினர் சபியுல்லா மற்றும் பிரம்மகுமாரிகள் அமைப்பை சேர்ந்த சகோதரி மகேஸ்வரி, இதனை அடுத்து கிறிஸ்துவ அமைப்பை சேர்ந்த சகோதரி ராஜ்குமாரி உள்ளிட்டு ஒரு கலந்து கொண்டு சேலம் சக்தி கைலாஸ் மகளிர் கல்லூரி மாணவிகளுக்கு நல்வழிப்படுத்தும் விதமாக பல்வேறு கருத்துக்களை எடுத்துரைத்தனர். குறிப்பாக கிறிஸ்துவ அமைப்பை சார்ந்த சகோதரி ராஜ்குமாரி, நம்முடைய கோரிக்கையில் இந்த உலகில் பல்வேறு நாடுகளுக்கு இடையே பல்வேறு போர்கள் நடைபெற்று கொண்டு இருப்பதாகவும், குறிப்பாக ஒவ்வொருடைய மனதிலும் அமைதியை உருவாக்க வேண்டும். நம்முடைய மனதில் பழிவாங்கும் எண்ணம் வராமல் நமது மனதில் தீய எண்ணம் இருப்பதினால் மற்றவர்களின் வாழ்க்கையை சீரழிக்கின்றோம் என்றும், இந்த சிறப்பு மிகுந்த நாடு மற்றவர்களை துன்புறுத்தாமல் நாமும் சமாதானம் அடைந்து மற்றவர்களையும் சமாதானப்படுத்தி இருந்தோம் என்றால் இந்த உலகம் அமைதி பூங்காவாக திகழும் என்று வலியுறுத்தினார். இந்நிகழ்ச்சியில் நிகழ்ச்சியை இணைந்து நடத்தி அமைப்புகளின் நிர்வாகிகள் உட்பட கல்லூரி மாணவிகள் என ஏராளமானோர் கலந்து கொண்டனர். சேலம் மாவட்டத்திலிருந்து நமது செய்தியாளர் லிங்கானந்த்.
இந்நன்னாளில் அருள் சகோதரி நல்லாயன் கன்னியர்கள் மற்றும் ஸ்ரீ சக்தி கைலாஸ் முஸ்லிம் பிரதர்ஸ், பிரம்மகுமாரி மகேஸ்வரி மற்றும் நல்லாயன் களப்பணியாளர்கள் அனைவரும் இணைந்து உலக சமாதான நாளை கொண்டாடுகின்றோம். இந்நாளில் வெளியில் போர்கள் நடக்கின்றன, சண்டை சச்சரவுகள் நடக்கின்றன. இருந்தாலும் முதலில் இந்த சமாதானம் ஒவ்வொருடைய மனதிலும் உருவாக்க வேண்டும். நம் மனதில் பழிவாங்கும் எண்ணம், பொறாமை மற்றும் தீய எண்ணங்கள் இருப்பதனால் நம் அனைவரும் பழிவாங்க தோன்கிறோம். அடுத்தவரை வளர விடாமல் அடுத்தவருடைய வாழ்க்கையை சீரழிக்கின்றோம். இந்த நாளை சிறப்பிக்கிற நாளில் நாம் அனைவரும் சமாதானத்தோடு அடுத்த மன அமைதியோடு இருந்தால் நாமும் சமாதானத்தோடு இருக்கலாம். அடுத்தவரையும் சமாதானத்தோடு வாழ, அமைதியாக வாழ நாம் வழிவகுப்போம்.
உங்கள் பேர் சொல்லுங்க.
சிஸ்டர் ராஜ்குமாரி.